ஆண்டவர் எந்தெந்த இடத்துலலாம் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துறான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றுகிற அந்த விசுவாசத்துல தான் தேவன் தமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறார், தம்முடைய மகிமையையும் விளங்க பண்ணுகிறார் என்கிற உயர்தரமான சத்தியத்தை நாம் பார்க்க முடியும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7வது அதிகாரத்துக்கு வரும்போது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7வது அதிகாரம் துவக்கத்திலே ஸ்தேவான் அங்கே தேவனுடைய காரியத்தை குறித்து பேசுகிறார். அதாவது அப்போஸ்தலர் 7வது அதிகாரத்துல 2ஆம் வசனத்திலிருந்து அவர் ஆரம்பிக்கிறார். அப்பதான் அந்த ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா, மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி என்று சொல்லி நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு தேவன் தரிசனமானார். அது எப்படிப்பட்ட தேவனா? மகிமையின் தேவன் அப்படி சொல்லி காண்பித்து கொடுக்கிறார். மகிமையின் தேவன் சொல்லி எந்த சந்ததியை அடையாளப்படுத்துகிறார்? கிறிஸ்துவின் சந்ததியை அடையாளப்படுத்துகிறார். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா, ஆண்டவர் தமது மகிமையை விளங்க பண்ண இடத்துல எல்லாம் நீங்க பாருங்க, அங்கே கிறிஸ்துவை குறித்து தான் அங்க சொல்லப்பட்டிருக்கும். கிறிஸ்துவை வெளிப்படுத்துவார், கிறிஸ்துடைய மரணத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், யோவான் 12வது அதிகாரத்திலையும் ஏசாயா அவருடைய மகிமையை காணும் போதும் சரி, இயேசு கிறிஸ்துவுக்கு பக்கத்துல இருந்த அநேக ஜனங்கள் இந்த சத்தத்தை கேட்கும் போது சரி, அதாவது மகிமைப்படுத்தினேன் இன்னமும் மகிமைப்படுத்துவேங்கிற சத்தத்தை கேட்கும் போது சரி, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்து குறித்த செய்தி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரத்திலே நாம் 26, 27, 28 ஆகிய வசனங்களை தொடர்ந்து வரும்போது அப்போ அங்கே அவருடைய மகிமையை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதுல இருந்து கிட்டத்தட்ட அந்த அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி வரைக்கும் பார்க்கும்போது ஏசாயாவும் அவருடைய மகிமையை பார்த்த பிற்பாடுதான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லுகிறான் என்று சொல்லும் போது அங்கே கல்வாரி வெளிப்படுத்தப்படுகிறது. அப்போ இங்கேயும் நாம் பார்க்கிறோம், வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்தருளுகிற அந்த வானத்திலிருந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மன்னாவை காண்பித்துக் கொடுக்கக்கூடிய இடத்திலும் கூட தேவனுடைய மகிமை வெளிப்பட்டது. இங்கே அப்போஸ்தலர் 7வது அதிகாரம் துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா, துவக்கும் போது அவர் என்ன சொல்லுவார்னா மகிமையின் தேவன் என்று சொல்லி சொல்லுவார். முடிக்கும் போது பாத்தீங்கன்னா தேவனுடைய மகிமை என்று சொல்லி அவர் முடிக்கிற பகுதியை பார்க்க முடியும். மகிமை, தேவனுடைய மகிமை நான் பார்க்கிறேன்னு சொல்லி 55ஆம் வசனத்தில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 7 2ஆம் வசனத்திலே மகிமையின் தேவன், அது அப்படியே அப்படியே வார்த்தையை மாத்தி போட்டீங்கன்னா தேவனுடைய மகிமை, அது 55ஆம் வசனத்துல பார்க்கிறோம். அப்போ ஸ்தேவானுடைய வாழ்க்கையும் எப்படிதான் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸ்தேவானை பத்தி ரொம்ப விவரங்கள், அதிக விவரங்கள் காண்பிக்கப்படாவிட்டாலும் ஸ்தேவானை குறித்த விஷயத்துல ஸ்தேவானுடைய ஆரம்பம், அவருடைய பிரசங்கத்தினுடைய ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் நாம் பார்ப்போமே ஆனால், அவன் தேவனுக்காக பேசுகிற துவக்கத்திலிருந்து அவனுடைய மூச்சு முடிகிறதுக்கு முன்பு வரைக்கும் பார்க்கும்போது அங்கு எதைதான் வெளிப்படுத்தப்படுகிறது சொன்னா மகிமை. அதாவது ஒரு வாக்கியத்தை எழுதி அதனுடைய முகப்புல வந்து ஒரு பிராக்கெட் போடுவாங்க, ஒரு வளைவாடி போடுவாங்க, பிராக்கெட் போடுவாங்க. முடிவிலையும் ஒரு பிராக்கெட் போடலாம். அப்படின்னா அது முடிவு வருதுன்னு அர்த்தம். ஸ்தேவானுடைய ஊழியத்தினுடைய ஆரம்பத்தை பாருங்க, பிராக்கெட்ல என்ன போடப்படுதுன்னா மகிமையின் தேவன் அப்படின்னு சொல்லி பிராக்கெட் ஆரம்பிக்கிறாரு. பிராக்கெட்டை முடிக்கும் போது எப்படி இருக்கு? தேவனுடைய மகிமை அப்படின்னு சொல்லி வருது. அப்ப மகிமையிலே ஆரம்பிக்கப்பட்டு மகிமையிலே முடியுது. அப்படி கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. நம்ம அப்படி பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. அப்ப அதுக்கு இடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் என்னன்னு கவனிச்சீங்கன்னா, ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசே என்று சொல்லி அங்கே பழைய உடன்படிக்கையிலே வாழ்ந்த பரிசுத்தவான்களுடைய காரியங்கள் எல்லாம் காண்பிக்கப்படுகிறது. இவர்கள் எல்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா சேமின் சந்ததியார். ஆபிரகாம் முதற்கொண்டு மோசே வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் பார்ப்போமே ஆனால், அல்லது சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்குள்ள காலத்தையும் அவர் பேசுகிறார் என்று சொல்லி பார்ப்போமே ஆனால், அல்லது சாலமோன் வரைக்கும் அவர் பேசுகிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போமே ஆனால், இவர்கள் அத்தனை பேருக்கும் துவக்கம் சேமாகத்தான் இருக்கிறார். ஏன்னா நோவா ஜலப்பிரளயத்துக்கு பிற்பாடு நோவாவுடைய பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். சேம், காம், யாப்பேத், அதுல 3 சந்ததிகள் விவரிக்கப்படுகிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 10வது அதிகாரத்துல பார்க்க நேரிட்டாலும் குமாரன் எந்த சந்ததியில தான் வந்து வெளிப்படுகிறான்னு சொன்னா சேம் சந்ததியில தான் வெளிப்படுகிறான். இதைத்தான் நாம் லூக்கா 3வது அதிகாரம் 36ஆம் வசனத்துல பார்க்கும்போது சேம் சந்ததியில தான் கிறிஸ்துவானவர் தாவீதின் ஊரிலே வந்து பிறக்கிற அற்புதமான சத்தியங்கள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, அப்ப ஸ்தேவான் எந்த சந்ததி தான் குறிப்பிட்டு பேசும்படி வழிநடத்தப்பட்டார், கர்த்தரால் வழிநடத்தப்பட்டார் என்று சொன்னால் சேமின் சந்ததி. அப்போ உண்மையிலே சொல்ல போனா அவர் பேசின அவ்வளவு வார்த்தைகளையும் ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா சேமின் சந்ததியை விவரித்து காண்பித்தார், சேமின் சந்ததியினரை விவரித்து காண்பித்தார், கிறிஸ்துவின் சந்ததியை விவரித்து காண்பித்தார். அதுக்குதான் பிராக்கெட் போட்டாச்சு, ஒரு அடைப்புக்குறி போட்டாச்சு. முதல் அடைப்புக்குறி, அப்புறம் கடைசி அடைப்புக்குறி. முதல் அடைப்புக்குறி என்னதுதான்? மகிமை, மகிமையின் தேவன், அப்புறம் தேவனுடைய மகிமை.
அப்போ மகிமையில ஆரம்பித்தவர் மகிமையிலே முடிக்கிறார். ஆக இதை தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. சேமின் சந்ததியை பாருங்க, மகிமையில தொடங்கி மகிமையில தான் முடிக்கிறார். ஆக நாம் இந்த சத்தியங்களை நம்ம இவ்விதமாய் படிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆபிரகாமின் சந்ததி கிறிஸ்துவின் சந்ததி. ஆபிரகாமின் சந்ததி அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கிற பகுதியை பார்க்கிறோம். அப்ப அதில்தான் கிறிஸ்துவானவர் மாம்சத்தில் வந்து பிறக்கிறார் தாவீதின் ஊரிலே. ஆக பிரியமானவர்களே, மகிமையினுடைய துவக்கமும் சரி, மகிமையினுடைய முடிவும் சரி, அது எந்த சாயலுக்கு உட்பட்டுதான் இருக்கிறது? கிறிஸ்துவின் சாயலுக்கு உட்பட்டது. இதை ஒருவரும் ஒரு காலும் மறக்க கூடாது. அதனாலதான் மகிமையை பற்றி பேசுகிற துவக்கமா இருக்கட்டும், முடிவா இருக்கட்டும், அப்போ இந்த ஸ்தேவானுக்கு வெளிப்படுத்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு கவனிச்சீங்கன்னா, கிறிஸ்துவின் சந்ததியே காண்பித்து கொடுக்கிறார். மகிமையில தொடங்கி மகிமையில முடியறதுக்கு உள்ள என்னதான் காண்பிக்கப்படுதுன்னு கேட்டா, சேமின் சந்ததி, அதாவது கிறிஸ்துவின் சந்ததி, ஆபிரகாமின் சந்ததின்னு சொல்றோமே, அதுதான் கிறிஸ்துவின் சந்ததி என்று சொல்லி கலாத்தியர் 3:16 வாசிக்கிறோம். ஆக மகிமையை தேவன் வெளிப்படுத்துகிற இடம் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா கிறிஸ்துவிலே மாத்திரமே. அதுக்கு எல்லாம் திட்டவட்டமா எல்லாத்தையும் சொல்லிடலாம். கிறிஸ்துவில மாத்திரம்தான் அவர் மகிமையை வெளிப்படுத்துகிறார். அதனாலதான் பாருங்க, இந்த மகிமை மகிமைன்னு சொல்லி பார்க்கிற பகுதியில பாருங்க, ஆபிரகாமுக்கு மகிமையின் தேவன் தரிசனமானார். அப்ப அந்த மகிமையை தொடர்ந்து அவர் காண்பிச்சுக்கிட்டே இருக்கிற அந்த மகிமை, அந்த சந்ததியில வெளிப்படுத்தப்பட்ட மகிமை பாருங்க, அவர் கிட்டத்தட்ட முடிக்கிற போது யாரை தான் கொண்டு வருவார்னா, கிட்டத்தட்ட சாலமோனை கொண்டு வருவார். கிட்டத்தட்ட சாலமோன்கிற பேரை கொண்டு வருவார். சாலமோன் கட்டின ஆலயத்திலையும் பாத்தீங்கன்னா என்னதான் வந்துச்சு, நிரப்பிச்சான். ஆமா, கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிட்டுன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப ஏன் இந்த மகிமை அடைந்த மகிமையான அனுபவங்கள் எல்லாம் அந்த ஸ்தேவான் காமிச்சு கொடுக்கிறாருன்னா எதுக்காக அப்படின்னு சொன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக. அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய வெளிப்பாடு எங்கே இருக்கிறதோ அங்கே யாருடைய மகிமையும் இருக்கிறது? கிறிஸ்துவினுடைய மகிமையும் இருக்கிறது, தேவனுடைய மகிமையும் இருக்கிறது. கிறிஸ்துவை பற்றிய வெளிப்பாடு எங்கே இருக்கிறதோ அங்கே தேவனுடைய மகிமையை நீங்களும் நானும் பார்க்க முடியும். ஆகவே பிரியமானவர்களே, தேவனுடைய மகிமையை அனுபவிக்கிறவர்களாய் நீங்கள் நானும் காணப்பட வேண்டும். அதனாலதான் பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் தான், 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 6ஆம் வசனத்துல, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார்னு சொல்றார். பாருங்க, உலக தோற்றத்திற்கு முதன்மையா தேவன் எதை தான் வைக்கிறாருன்னா வெளிச்சம் உண்டாக கடவுள்னு வைக்கிறார். பாத்துக்கங்க, நான் எதுக்கு சொல்ல வரேன் நல்லா கவனிங்க, இது ரொம்ப ஆழமான சத்தியம். உலக தோற்றத்தை கொண்டு வர்றதுக்கு முதல்ல இனிஷியலா, முதல் துவக்கமா ஆண்டவர் தமது மகிமை தான் கொண்டு வர்றார். அப்படித்தானே போட்டிருக்கு. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் முதல்ல அவருடைய அதிரடி நடவடிக்கையே இருளாய் கிடக்கிற அந்த பூமி, இருளாய் இருக்கக்கூடிய அந்த எல்லைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு முதல்ல அவர் துவங்குகிறதே அந்த மகிமை தான் கொண்டு வர்றார். இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். அப்ப அதே போலதான் ஆபிரகாம தான் முதல்ல ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா தெரிந்து கொள்றார். சேம் சந்ததி எவ்வளவு பெருக்கமா இருந்தாலும் ஜலப்பிரளயத்துக்கு பிற்பாடு யாரை தான் முன்னிறுத்துறாரு, யாரோட தான் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், யாரோட தான் விசேஷமா உடன்படிக்கை பண்ணுகிறார்? நான் ஜலப்பிரளயத்துக்கு பின்பு சொல்றேன். யாரோட தான்? ஆபிரகாமோடு. அப்ப அங்கேயும் யாருதான் வெளிப்படுகிறான்னு சொன்னா மகிமையின் தேவன். அப்ப நல்ல உன்னிப்பா பாருங்க. அப்ப சிருஷ்டிப்ப துவக்கும் போதும் அங்கேயும் மகிமை வெளிப்படுத்தப்படுது. இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக. அப்ப ஆபிரகாம் மூலமா தான் சந்ததியை உண்டாக்க போறார். முதல்ல நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களுக்கு கிருபை கிடைத்தது, கரெக்ட் தான். அது ஜலப்பிரளயத்துக்கு முன்பாக. ஜலப்பிரளயத்துக்கு பின்பு ஆண்டவருக்கு ஒரு சந்ததி தான் தேவைப்படுது. 100 சந்ததி இல்ல, ஒரே ஒரு சந்ததி தான் தேவைப்படுது. அது ஆபிரகாமின் சந்ததி. ஆபிரகாமின் சந்ததி கிறிஸ்துவின் சந்ததியாக அறியப்படுகிறது. ஏனென்றால் உனக்குள், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று அங்கே ஆதியாகமம் 12:3 நாம் வாசிக்கிறோமே, அதனுடைய நிறைவேறுதலாகத்தான் கலாத்தியர் 3:8 பார்க்கிறோம். மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்கள் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, உனக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம், சகல வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று அவனுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்ததாம். எதுக்காக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்றேன்னா, தேவ மகிமையை நம்முடைய வாழ்க்கையில பார்க்கணும் அப்படின்னு சொன்னா பிரியமானவர்களே, அந்த மகிமை எங்கதான் வெளிப்படுத்தப்படுதுன்னு கேட்டா கிறிஸ்துவின் சந்ததிக்குள்ளதான் இருக்கு. கிறிஸ்துவின், அதாவது இந்த தேவனுடைய மகிமையினுடைய துவக்கமும் சரி முடிவும் சரி எதுக்குள்ளதான் வெளிப்படுத்தப்படுது? கிறிஸ்துவின் சந்ததிக்குள்ளதான். உங்களுடைய என்னுடைய ஒட்டுமொத்த பாவங்களையும் வேறறுக்கும்படியாய் தம்மையே பலியாய் ஒப்பு கொடுத்து உங்களுடைய என்னுடைய ஒட்டுமொத்த பழைய மனுஷனுக்கும் முடிவு உண்டாகும்படியாய் அவர் தம்மையே மரணத்தில் ஊற்றினார், தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார்.
நம்முடைய அக்கிரமங்களுக்காக பாவங்களுக்காக மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததனுடைய சத்தியத்தின் வெளிச்சம் என்ன? இனி நான் அல்ல, இனி ஆதாம் அல்ல, இனி என்னுடைய பழைய வாழ்க்கை அல்ல, இனி என்னுடைய பாவ வாழ்க்கை அல்ல, இனி என்னுடைய ஜென்ம சுபாவத்துக்குரிய மாம்சீக வாழ்க்கை அல்ல, இனி என்னுடைய சுயம் சார்ந்த வாழ்க்கை அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். என்னுடைய ஒவ்வொரு அசைவும் கிறிஸ்து என்கிற அந்த வெளிச்சத்தை நான் பார்க்க அழைக்கப்படுகிறது. அதுதான் மகிமை, அதுதான் தேவனுடைய மகிமை. அதனாலதான் காலா காலமா தேவன் அவருடைய மகிமை எங்கதான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னா, கிறிஸ்துவின் சந்ததியின் துவக்கத்திலும் முடிவிலும் கிறிஸ்துவின் சந்ததிக்குள்ளேயே வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கார். அதனாலதான் ஸ்தேவான் ஆரம்பிக்கும் போது மகிமையின் தேவன் தரிசனமாறார். ஏன்னா அவருக்கு தெரியும், இந்த ஆபிரகாமுக்குள்ளதான் எந்த சந்ததி இருக்க போகுது? கிறிஸ்துவின் சந்ததி இருக்க போகுது. அப்ப ஆபிரகாமின் சந்ததி கிறிஸ்துவின் சந்ததி. அதனாலதான் அந்த இடத்துல மகிமையின் தேவன் தரிசனமாகிறார். நீங்க அந்த மகிமையின் தேவன்கிறத நீங்க ஆதியாகமம் 12 நீங்க பார்க்க முடியாது. ஆனா உண்மையாவே யாருதான் ஆண்டவருக்கு ஆபிரகாமுக்கு தரிசனமாயிருக்கா? மகிமையின் தேவன். அப்ப அந்த சந்ததியை முடிக்கிற சமயத்திலையும் பாருங்க, தேவனுடைய மகிமை அப்படின்னு சொல்லி வருது. அப்ப பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் உண்மையிலே ஸ்தேவானை பார்க்கும்போது நம்முடைய ஓட்டத்தினுடைய ஆரம்பமும் எப்படிதான் இருக்கணும் தெரியுமா? மகிமையின் தேவன், மகிமையின் தேவன் அவர் நமக்கு தரிசனமாயிருக்கிறாரா? அப்போ ஆபிரகாமுக்கு தரிசனமானார் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தவரு இப்ப ரியலா தன் சொந்த வாழ்க்கையிலேயே தேவனுடைய மகிமையை பார்த்தாரா பார்க்கலையா? பார்த்தார். தேவனுடைய மகிமையை பார்த்தார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில இப்படிதான் இருக்கணும். நம்முடைய ஓட்டத்தின் துவக்கமும் சரி, முடிவும் சரி. அதான் வேதம் சொல்லுது, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவன் சொல்லி நீங்களும் நானும் எபிரேயர் 12வது அதிகாரம் 1ஆம் வசனத்துல பார்க்கிறோம். அப்போ விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் யார் தான்? இயேசு. விசுவாசம் துவக்கிறவரும் முடிக்கிறவரும் இயேசுனா அப்ப என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையினுடைய விசுவாச வாழ்க்கையினுடைய துவக்கமும் முடிவும் யாராகத்தான் இருக்க வேண்டும்? இயேசுவாக, இயேசு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். அப்ப அவர்தான் எனக்காக இந்த உலகத்திலே இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்தார். அவருடைய மரணத்திலே என்னுடைய ஒட்டுமொத்த பாவ வாழ்க்கையும் மாண்டு அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலே புதிய மனுஷன் பிழைத்திருக்கிறார். இனி நான் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன், இனி நான் தேவனுக்காகவே வாழ்கிறேன் என்கிற உயர்தரமான சத்தியத்தை இந்த கிறிஸ்துவின் சாயலிலே நீங்களும் நானும் பெற்றுக்கொள்கிறோம். அதுதான் தேவ மகிமை காணப்படுகிற அற்புதமான ஜீவியம். இதை மறந்துடக்கூடாது. அதனால இந்த நேரத்திலும் கூட உங்களோடு கூட இந்த சத்தியங்களை பகிர்ந்து கொள்ளுகிறேன். அப்ப மகிமையிலே ஆரம்பிக்கப்பட்டது, மகிமையிலே முடிவு பெறுகிறது. அந்த மகிமை, மகிமை, மகிமை பாருங்க. ஆதியாகமம் முதல் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பார்க்கப்படுகிற மகிமை, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொல்றார்.
அது எப்படி வெளிப்படுதா? இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டுன்னு சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 6ஆம் வசனத்தினுடைய சரியான வெளிச்சத்தை தான் ஆதியாகமம் 1வது அதிகாரம் 3ஆம் வசனத்துல நீங்களும் நானும் பார்க்கிறோம். அப்ப ஆதியில துவங்கப்படும் போது பாருங்க, இந்த உலகத்தை அவர் ஆரம்பிக்கும் போது, இந்த பூமியை அவர் ஆரம்பிக்கும் போது, இந்த பூமியில அவர் முதல் கிரியை செய்ய ஆரம்பிக்கிற சமயமே எதுதான் வெளிப்படுத்தப்படுது? இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள அவருடைய மகிமை, அந்த வெளிச்சம், அந்த மகிமை வெளிப்படுத்தப்படுது. நீ முடியும் போதும் பாருங்க, வெளிப்படுத்தல கவனிச்சு பாருங்க, முடியும் போதும் பாத்தீங்கன்னா அவருடைய மகிமையை தான் யோவான் காண்கிற பல காட்சிகள் சொல்லப்பட்டிருக்கு. அவரை பார்த்தேன், அவரை கண்டேன் சொல்லி அவருடைய மகிமைக்கு ஏதுவான காரியங்களை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறத நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாவதாக. அப்போ அவருடைய மகிமையை அவர் பார்த்து கொண்டே இருந்தார். அவர் எவ்வளவு மகிமையானவர் அப்படிங்கிறத யோவானுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி இருந்தார். பிரியமானவர்களே, அப்ப நாமும் கூட இவ்விதமாய் அந்த மகிமையை பார்க்கக்கூடிய பாருங்க, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அது எந்த மகிமைன்னு சொல்லி பார்த்தா குமாரனுக்குள் இருக்கக்கூடிய மகிமை, குமாரனுக்குள் இருக்கக்கூடிய மகிமை. அதனாலதான் அவர் இந்த சத்தத்தெல்லாம் கேட்க வேண்டியிருந்துச்சு. எங்க அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் ஸ்தோத்திரமும் அவருக்கே உண்டாவதாக அப்படின்னு சொல்லி, கர்த்தருக்கே உரிய சொல்லி அவர் அந்த சத்தத்தெல்லாம் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அவர் கண்டார். அப்ப இந்த ஒட்டுமொத்த வேதாகமத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா, இந்த வேதாகமத்தினுடைய துவக்கம் பாருங்க, ஆண்டவர் இந்த பூமியில கிரியை செய்கிற முதல் காரியத்தை பார்த்தாலும் சரி, அதுவும் தேவ மகிமையிலே ஆரம்பிக்கப்பட்டு தேவ மகிமையிலே தான் முடியுது. ஆக தேவ பிள்ளைகளாகிய நாம் இப்படிப்பட்ட இந்த தேவ மகிமையை அனுபவிக்க வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமை காணப்பட வேண்டுமேயானால் கிறிஸ்துவின் சாயல் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதனால அழுத்தம் திருத்தமா சொல்றேன், கிறிஸ்துவின் சாயல் இல்லை என்றால் எது காணப்படாது? தேவனுடைய மகிமை காணப்படாது. தேவனுடைய மகிமை காணப்படாது. அதனாலதான் துவக்கத்தை நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த பூமியில தேவனுடைய செயல்பாடு எங்கதான் இருக்கு? தேவனுடைய மகிமையில தான் வெளிப்படுத்தப்படுது. அது எங்கதான்? யாருடைய முகத்துல தான்? இயேசு கிறிஸ்துவின் முகத்தில தான் அந்த தேவ மகிமையின் அறிவை நாம் பார்க்கிறோம் சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவன் வெளிப்பாடு தந்தா. பாருங்க, அவர் பூமியில இடைப்படுற அந்த முதல் பகுதி அப்படிதான் இருக்கு. கடைசி பகுதி நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது வெளிப்படுத்தல் 21வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, மணவாட்டியாகிய சபையை அவர் பார்க்கும்போதும் கூட அங்கேயும் நம்ம என்னதான் வெளிச்சத்தை பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் 21வது அதிகாரம் 10ஆம் வசனத்துல பார்க்கும்போது இந்த மனுஷன் யார்? யோவான் ஆவியில நடத்தப்படுறார். ஆவியில அவரை கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம்.
எதை அடைஞ்ச பரிசுத்த நகரம்? தேவனுடைய மகிமை அடைந்த ஒரு பரிசுத்த நகரத்தை பார்க்க. அதான் கர்த்தருடைய சபை. அப்ப தேவனுடைய மகிமையை அடைந்தது. அப்ப ஆரம்பமும் சரி முடிவும் சரி. அப்போ இந்த ஒட்டுமொத்த வேதாகமுமே மகிமையில துவங்கி மகிமையில என்ன செய்கிறது? முடிவடைகிறது. அப்ப அது என்ன மகிமை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அது குமாரனில தான் அந்த மகிமை வெளிப்படும். அதனாலதான் ஸ்தேவானை அடையாளப்படுத்திட்டார். ஸ்தேவானும் ஆபிரகாம்ல இருந்து கடைசி வரைக்கும் கொண்டு போகும்போது மகிமையில ஆரம்பித்து மகிமையில முடியுது. அப்ப அந்த மகிமை எங்கதான் காலா காலமா வெளிப்படுத்தப்பட்டது? ஒட்டுமொத்த வேதாகமத்தினுடைய சிறப்பை நாம் பார்ப்போமே ஆனால் ஆதியாகமத்துல துவக்கத்துல தேவன் இந்த பூமியில செயல்படுற விதத்தை பார்க்கும் போதும் மகிமை தான். முடிவு பாருங்க, அந்த பரலோகத்திலிருந்து இறங்கி வர அந்த காட்சியை பார்க்கும்போது அதுவும் எங்கதான் வருது பாருங்க. அது இறங்கி வர தேவனிடத்திலிருந்து இறங்கி வர அந்த காட்சியை பார்க்கும்போதும் இந்த பூமியில கடைசியா தேவன் இங்க கொண்டு வர்ற ஒரு பொக்கிஷத்தை பார்க்கும்போதும் சரி, அது தேவனுடைய மகிமை அடைந்த பரிசுத்த நகரமாகிய எருசலேம். அது உண்மையிலே தேவனுடைய உத்தமமான சபைக்கு அடையாளம். ஆக பிரியமானவர்களே, எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார் என்று சொல்லும்போது சிருஷ்டிப்பின் துவக்கம் முதல் பாருங்க, சிருஷ்டிப்பின் துவக்கம் முதல் சபையை பூமியில ஸ்தாபிக்கிறது முதல் சபையை மறுரூபப்படுத்துகிற ஸ்தானம் வரைக்கும் நீங்க வேதத்துல பார்ப்பீர்கள் என்றால் தேவனுடைய மகிமையை நாம் கண்கூடாக பார்க்க முடியும் பிரியமானவர்களே. ஆக நம்முடைய வாழ்க்கையில தேவ மகிமை காணப்பட வேண்டும். நம்முடைய ஜீவியத்தினுடைய துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் தேவ மகிமையினாலே ஆட்கொள்ளப்பட்டிருக்க வேண்டுமேயானால், தேவனுடைய மகிமை சதா காலங்களிலும் காணப்பட வேண்டுமேயானால் நாம் கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாய் காணப்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த மகிமை கிறிஸ்துவிலே வெளிப்படுகிறது. அந்த மகிமை அந்த சேம் சந்ததிக்குள்ளாக காணப்படுகிறது. அந்த மகிமை ஆபிரகாமின் சந்ததியாகிய கிறிஸ்துவின் சந்ததியில் காணப்படுகிறது. இந்த உணர்வோடு கூட நாம் தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணம் செய்வோம். ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே, உம்முடைய மகிமையை ஜனங்கள் பார்க்க வேண்டும். இன்னைக்கு குளோரி குளோரி குளோரின்னு சொல்லி மகிமை மகிமை என்று சொல்லி ஒரு கூட்டம் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பெரும் கூட்டம் வஞ்சிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறது. ஆனால் நமக்கு மகிமை எங்கே காணப்படும் என்று சொன்னால், மகிமை எங்கே காணப்படும் என்பதை தேவன் வெட்ட வெளிச்சமாய் நமக்கு விளங்கச் செய்திருக்கிறார். அது அந்த குமாரனுடைய சாயலில் வெளிப்படுத்தப்படுகிறது. நம்ம தேவனுடைய சமூகத்திலே அர்ப்பணம் செய்வோம். ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நான் எப்பொழுதுமே வெளிப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறேனே. பழைய மனுஷன் குமாரனுடைய மரணத்திலே மரித்து, பழைய மனுஷன் குமாரனுடைய அடக்கத்திலே அடக்கம் பண்ணப்பட்டு, புதிய மனுஷனின் சாயலாகிய கிறிஸ்துவின் சாயலை நான் உடையவனாய் உடையவளாய் இருக்கிறேன் என்கிற அந்த வெளிச்சத்துல தான் தேவ மகிமை காணப்பட்டு கொண்டே இருக்கும் என்கிற சத்தியங்களை வெளிப்படுத்தி தந்திருக்கிறீரே.
இந்த ஒட்டுமொத்த வேதாகமத்தினுடைய துவக்கத்தை நாங்கள் பார்க்கும் போதும் முடிவை பார்க்கும் போதும் ஆண்டவரே, துவக்கமும் வெளிச்சம் உண்டாக கடவுள் என்று சொல்லும் போது மணவாட்டியாகிய சபைக்குள்ளே இந்த மகிமையை நீர் கொண்டு வருகிறீர். முடிவையும் நாங்கள் பார்க்கும்போது அது தேவ மகிமையிலேயே மகிமை அடைந்த ஒன்றாகவே இருக்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, ஸ்தேவானுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும்போது மகிமையின் தேவன் என்று ஆரம்பித்தவர் தேவனுடைய மகிமை என்று சொல்லி முடிக்கிறார். ஆமாண்டவரே, கிறிஸ்துவின் சந்ததியாகிய ஆபிரகாமின் சந்ததியாராகிய எங்களுக்கு நீர் காண்பித்து கொடுக்கிற இந்த மேலான சத்தியங்களுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில என்னாலும் ஆண்டவரே தேவ மகிமை காணப்பட்டிருக்க வேண்டுமே, தேவ மகிமை காணப்பட்டிருக்க வேண்டுமே. கிறிஸ்துவின் சாயல் இருக்கிற இடத்திலே தானே, மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனை பார்க்கிற இடத்திலே தானே அந்த தேவ மகிமை நாங்கள் பார்க்க முடியும். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை தழுவி கொண்டிருக்கிற, சிலுவை பற்றி உபதேசத்தை தழுவி கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட மணவாட்டியாகிய சபைக்குள்ளதானே தேவ மகிமை காணப்படும் என்கிற சத்தியங்களை வெளிப்படுத்தி தந்ததற்காய் ஸ்தோத்திரம். முழுவதுமாய் எங்களை அர்ப்பணம் செய்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆட்கொண்டு நடத்துங்க. இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்க கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் கர்த்தராகிய